உங்களோட உணர்ச்சிகளுக்கும் உங்களோட அம்மா மேலே இருக்கிற லவ்வுக்கும் நீங்கள் வந்து எப்படிலாம் அதை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியுமோ அதை ரொம்ப அழகாக நீங்கள் இந்த மேடையில் எக்ஸ்பிரஸ் பண்ணீங்க. ஒரு ஆசை, அம்மா வந்து நான் பாடுறது இந்த மேடையில் கேட்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க. அதை நம்ம வந்து இன்னைக்கு பண்ணிட்டோம். அப்போ அவங்கள கூப்பிட்டு இங்கே அவங்களோட சேர்ந்து கொண்டாடணும் இல்லையா? அதை கூப்பிடலாமா அம்மாவை?
கண்டிப்பாக மேடம்.
அம்மா அப்பா ரெண்டு பேருமே ப்ளீஸ் மேடைக்கு வாங்க. வணக்கம். சூப்பர் சிங்கரில் உங்கள் ரெண்டு பேரையும் உங்கள் மகனோட இந்த மேடையில் பார்க்கறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஸோ அம்மா பேர் அப்பா பேர் எல்லாம் சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுங்க.
எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஃப்ரெண்டு கம் பிரதர் மாதிரி எங்கள் அப்பா. பேர் சுப்பையன், விவசாயி.
பையனோட ஆசையே வந்து உங்களை வந்து இந்த மேடையில் நிற்க வச்சு அவர் வந்து இந்த பாட்டு பாடுறதெல்லாம் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அதை நடத்தியும் செஞ்சுட்டாரு. இப்போ நீங்கள் எவ்வளோ பெருமையாக ஃபீல் பண்ணுறீங்க?
எனக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, இந்த விஜய் டிவிக்கு வந்தது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். நானும் சொல்லுவேன், எப்பா பாட்டு பாட போகிறேன், இடையில கேமரா எடுத்துக்கிட்டு போறியாப்பா, எப்பப்பா நீ போய் டிவியில் பாடுவ, ஒரு நாளைக்கு பார்க்கணும்ப்பா அப்படின்னு தான் சொல்லி நான் ரொம்ப இது பண்ணணும் ஒழிஞ்சு, உங்கள் அனைவருக்கும் இந்த விஜய் டிவி நீங்கள் என் மகன் வந்ததுனால ரொம்ப நன்றி.